இப்போ பொதுவாக ஒரு இசையமைப்பாளர்கள்ட்ட ஒரு சுச்சுவேஷனை கொடுத்த உடனே நீங்கள் உங்களை டியூன் போடுங்கன்னு சொன்னால் உங்கள் சுதந்திரத்துக்கு என்ன வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணிக்குவீங்க அப்போ இந்த பாட்டை பொறுத்தவரை என்ன பண்ணுவீங்க ஆரம்பத்தில் அப்படி கொண்டு போய் போக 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 நான் கொண்டு போகல அவர் என்ன கொண்டு போனார் அவர் வார்த்தை கொடுத்தார் எனக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறேன் நீ பாருங்கள் ஒரு சுச்சுவேஷன் எனக்கும் சொல்லியாச்சு நம்ம கவிஞருக்கும் சொல்லிட்டாங்க டைரக்டரும் ப்ரொடியூசரும் அதுக்கு மெட்டு போட்டால் நல்லா இருக்குங்கிற மாதிரி ஒரு அபிப்பிராயம் அங்கே சபையில் வந்தது நாங்கள்லாம் மெட்டு போடுற அந்த காலத்தில் எல்லோரும் இருப்பாங்க ஜனத்தொகை இருந்தாலும் இருக்கும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அவங்களை உங்களுக்கு இவங்க இருக்கா நல்லா சொல்ல மாட்டோம் எல்லாருக்கும் மூலம் உட்காந்து தான் போடுவோம் ஒரு மெட்டு போட்டார் அந்த சுச்சுவேஷன் எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணேன் மெட்டு கொடுத்தேன் மெட்டு கிழங்க சும்மா இது இந்த இதுக்காக சொல்கிறேன் மெட்டாக பாட்டு கற்றுக்கேன் தான் நின் நான் டை நீ என்னடா தானே நானும் தாராம் நானான்னு போட்டு எங்கடா போவேன் நான் வார்த்தைக்கு இது வேற வெட்டு போடுறா அப்படின்னாரு அங்கே இருக்கிறவங்கலாம் ப்ரொடியூசர்லேருந்து டேரக்டர்லேருந்து என்னையே பார்க்குறாங்க எப்படியாவது அந்த சந்தத்துக்கு எழுதி வாங்கணும் அப்போ அவர் கேட்குறாரு என்ன நீ இந்த மாதிரி சந்தங்கள்லாம் கொடுத்தா அதில் வார்த்தைகளும் கேட்டு சொல்லுவியே நீ அப்படியே தான் வச்சுருக்கியா ஒரு டூப் வார்த்தை டூப் வார்த்தை பரவாயில்ல சொல்லுவேன் நான் அந்த பல்லவியோட எனக்கு அந்த சிட்டி வயசுல என்னென்ன வார்த்தை வரலாங்கிற ஒரு இமேஜினேஷன் இருக்குல்ல ஏன்னா பதிமூணு வயசுலேருந்து பாடல் எழுதுவதோட பழைய பழகி அனுபவம் பாபநாசிவன் காலத்துல இருந்து நான் என்ன பண்ணேன் ஒரு அடவு கொடுத்தேன் அவருக்கு எப்படி இன்று முதல் குடிக்க மாட்டேன் சத்தியம் இன்னைக்கு ராத்திரிக்கு தூங்க வேணும் கொஞ்சம் ஃபஸ்ட் கிளாஸ் பல்லவிடா பயிரை கையை போட்டார் இப்படி கொடுக்க வந்தார் ஏன் அதிர்ஷ்டம் பத்து ரூபாயா இருந்தது பல்லையை கொடுத்துட்டான் அவருக்கு அதை வாங்க வந்தார் அவர் நான் வந்த நீங்கள் வாங்க வாங்கின அப்படி ஆனால் ஒன்று அப்படின்னு எடுத்துட்டார் என்ன யாரெல்லாம் சொல்கிறீங்க எந்த குடிகாரனும் இன்று முதல் சொல்ல மாட்டேன் அதன் அந்த இன்றுங்கிறத நாளைன்னு மாற்றிக்கோ பாடி பாருனார் உடனே நான் நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியம் தங்கம் இன்னைக்கு ராத்திரிக்கு தூங்க வேணும் ஊர்த்திக்கிறேன் கொஞ்சம் அப்படின்னு சொன்னோடனே அந்த சரி படம் கொடுத்துருங்க என்ன முக்கியமான தான் மாற்றினேன் நீ இன்று முதல் எவனோ எந்த குடிவாரும் இன்ட்ரூவ்னு சொல்ல மாட்டேன் நாளை தான் சொல்லுவாங்க பணம் கிடையாது போடாண்ட் திருப்பி வச்சுக்கிட்டாரு இப்படி வந்து அவ்வளோ அன்யோன்யமாக பழகணும் ஒரு கவிஞனும் ஒரு மியூசிக் டைரக்டர்னு